Thangamani வரப்போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு Thangamani தானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani ஸ்கியர்.
இனிய காலை வணக்கம் Thangamani, எப்படி இருக்கிறீங்க?
ஹலோ அண்ணா, அன்பான காலை நேர வணக்கங்கள். நல்லா இருக்கிறேன்.
குட் மார்னிங்.
Very very good morning.
சந்தோஷமாக காலை பொழுதுல உற்சாகத்தோடு வந்திருக்கிறீங்க. என்ன மாதிரி இன்னைக்கு சங்கதிகள்?
இன்றைக்கு சங்கதிகள் நிறைய இருக்குண்ண, பாக்குற இடமெல்லாம் சங்கதியா தான் கிடக்கு.
<laughs> சங்கதி நல்லதா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, சந்தி சிரிக்காம இருந்தா சரி.
என்ன நடக்குது இந்த நாட்டில? சங்கதிகள் சந்தி சிரிக்கிற மாதிரியான சங்கதிகளா தான் இருக்குது.
ஆஹா.
ஆனா நாங்க உங்களுக்கு இப்ப எல்லாத்தையும் சொல்ல போறோம். ஜனாதிபதி ரணிலோடு புரிந்துணர்வு ஒப்பந்தம் பெருந்தோட்ட மக்களின் கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு கைச்சாத்திடப்படும் செந்தில் தொண்டமான் தெரிவித்திருக்கிறார்.
ம். ஆஹா ஆஹா.
செந்தில் தொண்டமான் அவர்கள் வந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறார். இப்ப நிறைய இடங்களுக்கு போய் வர்றாரு. என்ன எம்மை வெற்றி பெறச் செய்ய மக்கள் தீர்மானித்து விட்டனர் எதிர்க்கட்சி தலைவர் Sajith Premadasa.
ம் ம் ம்.
எப்படி ஒரு நம்பிக்கை பார்த்தீங்களா?
அதுதான் என்ன நம்பிக்கை தானே வெற்றியின் ரகசியமே.
இந்த நம்பிக்கை முதல் படியா?
ஆமா. <laughs> ஆ.
நாம் தப்பியோடவில்லை ஜனாதிபதியின் கேள்விக்கு அனுரகுமார பதில் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
இப்ப சஜித் ஒரு பக்கம் இந்த மாதிரி கேட்டு கொண்டிருக்கிறார்.
ம்.
அனுரகுமார திசாநாயக்க வந்து ஜனாதிபதி அவர்களோட பெரிய பனிப்போரே போய் கொண்டிருக்கு.
ஆமா, ரணிலுக்கும் அனுரவுக்கும் இப்போ பெரும் பிரச்சனைகள், சர்ச்சைக்குரிய கருத்துக்களை ரெண்டு பேரும் வெளிப்படுத்திட்டு இருக்காங்க.
போர்
இப்ப அவருக்கு போட்டி, நான் நினைக்கிறேன் அனுரவுக்கு போட்டி சஜித் இல்ல, ரணில் விக்ரமசிங்க தான்.
ஆளாளுக்கு. ஓமா, அவர் டிரெக்டா இங்கே தலையோட தான் போட்டி போடுறாரு.
<laughs> ஆ.
சரியா? அங்கால பார்த்தா நாமல் அப்படியே ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கு.
ம் ம்.
சரத்வன் சிங்காலும் ஏன் நிக்கிறாருன்னே தெரியாது.
அவர் சும்மாவே அப்பவே இருந்தது.
அன்னைக்கு ஒரு மீட்டிங்ல போட்டோ நேற்று முந்த நாள் பார்த்தேன்.
ஆ ஆ ஆ. ஓகே.
முதலாவது மீட்டிங்ல வந்து 4 பேர் தான் பார்வையாளர்கள்.
உண்மையாவா?
ஓ, மோசமான.
அட அட அட. அதாவது 4 பேர் என்று Thangamani சொல்றதா 40 பேர்.
இல்ல இல்ல, உண்மையிலே 4-5 பேர் தான்.
ஆ. ஐயோ.
அந்த போட்டோல எனக்கு தெரிகிறது ஒரு 4-5 பேர் முன்னுக்கு இருக்கிறதா அந்த 4-5 பேர் தான்.
சரி. ஆஹா ஹா.
இல்லைண்டா மேடையில 4-5 பேர் இருக்கிறோம், கீழே பார்வையாளர்கள் 4-5 பேர் தான்.
மேடையில சொல்றீங்களா கீழே சொல்றீங்களா? ஆ. அப்ப மொத்தம் 8 பேர்.
எனக்கு இடி விழுந்து போச்சு தலையில. என்னதான் எதிரியா இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமா?
அதுதான் அதான். சரி சரி சரி.
இப்படி இருக்குது.
ம்.
இன்னும் என்ன நம்பிக்கையில எல்லாம் அடுத்தடுத்த கூட்டங்கள் நடக்க போகுதோ எனக்கு தெரியல.
சும்மா லொலாய்க்கு அவங்க போட்டி போடுறது. ஓகே.
இலங்கையர்கள் உட்பட 22 பேரோடு பயணித்த நிலையில் இத்தாலியில் மூழ்கிய பிரித்தானிய கப்பல் ஒருவர் பலி 6 பேரை காணவில்லை. நேற்றைய தினம் வந்து சோகமான ஒரு சம்பவம் என்ன இது?
பிரிட்டனின் பில்கேட்ஸும் அதுக்குள்ள இருந்திருக்காராம். அதாவது பில்கேட்ஸ் அமெரிக்கா தானே, ஆனா இது பிரிட்டன் பில்கேட்ஸ், அங்க உள்ள பணக்காரரும் அதுல இருந்திருக்காராம்.
மீடியாக்கார மாதிரி அப்ப கதைக்கிறீங்க என்ன?
<laughs>
22 பயணிகள் போயிருக்கிறவன பாவம் இருந்தாலும் என்ன செய்யறதுன்னு.
ம்.
இத்தாலியின் தெற்கே சிசிலி கடற்பகுதிக்கு அப்பால் தானாம் இந்த படகு இப்படி கவிழ்ந்திருக்கு.
நேற்று தினம் இது டாக் ஆஃப் the டவுனாக எல்லா பத்திரிகைகளில் எல்லா வெளிநாட்டு ஊடகங்களிலும் பேசப்பட்ட ஒரு விஷயம்.
ஓ, பத்திரிகைகள்ல தான் ஊடகங்கள்ல.
ம். அதாவது வெளிநாட்டு பத்திரிகைகளை சொல்றேன்.
ஆமா ஆமா ஆமா. ஜனாதிபதி வேட்பாளர் தெரியும், எங்கட பத்திரிகைகள் தெரியும் தானே, 4 நாள் ஆகும்.
<laughs> சரி.
ஜனாதிபதி வேட்பாளர்களின் தேர்தல் அறிக்கைகள் வந்ததும் இறுதி முடிவு சுமந்திரன் நம்பி வந்து சொல்லியிருக்கிறார்.
கட்சி இப்படியே சொல்லிக் கொண்டிருக்க வேண்டியதான்.
தேர்தலே முடிய போகுது. சரி,
கட்சி பலவீனமடைய உதயங்க திசவே பிரதான காரணம் SM Chandrasena MP வந்து சொல்லியிருக்கிறார்.
ஆ ஓகே.
2022 ஜூலையோடு ஒப்பிடுகையில் நிலைமை சிறப்பாக உள்ளதா மோசமாகி உள்ளதா?
ம்
திட்டத்தை இடைநடுவில் கைவிடக்கூடாது என்கிறார் ஜனாதிபதி ரணில் அவர்கள்.
ம்
நாடு முழுவதும் பிரசாரம் செய்வேன் Mahinda ராஜபக்ஷ அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ம்
ஏன்னா அவருடைய அருமையான நாடு தானே, அவருடைய வளர்ப்பு நாடல்லோ.
ம் ம் ஆமா
அப்ப அவர் எங்கேயும் போகலாம், எப்படியும் பிரச்சாரம் செய்யலாம்.
ஆமா, அதாவது வயது வந்து அவருக்கு கொஞ்சம் நடக்க முடியாது, இது நடக்க முடியாத ஒரு பிரச்சனை இருக்கிறது.
பிரச்சனையா இருந்தாலும்
ஆனாலும் மக்களுக்கு போய் தன்னை காண்பிக்க வேண்டும் என்றதுக்காக தன்னை வெளிப்படுத்துவதில் உறுதியாக இருக்கிறார் முன்னாள் ஜனாதிபதி.
நடக்கலாட்டியும் இழுத்து கொண்டாலும் போவோம்.
இல்ல, அவர் நடப்பார் நல்லா.
நான் பொதுவா சொல்றேன் சரியா?
ஆஹா, சரி,
அப்படி இந்த ஒரு விஷயத்துல நாங்கள் செய்து முடிக்கணும்டா, என்ன கஷ்டம் வந்து தலையே போனாலும் நாங்க முண்டமாயாவது போய் சேரணும், அப்படி இருக்கணும்.
ஆமா ஆமா. ம்
ஓகே, நாடு முழுவதும் சுமார் 13,000 வாக்களிப்பு மத்திய நிலையங்கள் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தகவல் என்று சொல்லி ஒரு செய்தியையும் வீரகேசரி பத்திரிகையை சுமந்து வந்திருக்கிறது.
ம்
அப்படியே நாங்க தினக்குரல் பக்கம் போனோம்னா, கடந்த நெருக்கடி நிலைமையின் போது அரசை பொறுப்பேற்க நாம் தயாராக இருந்தோம், எவருமே எம்மிடம் கோரவில்லை என்கிறார் அனுரகுமார.
என்ன சொல்லுது? ம் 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 நீங்க லிஸ்ட்லயே இல்லையே, எப்படி கோருவாங்க?
எல்லாருக்கும் தெரியும் தானே, அதுதான் ஆறிட்ட கொடுக்கணும் ஆறிட்ட கொடுக்க கூடாதுன்னு சொல்லி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு தானே ஆக்களுக்கு.
ஆஹா ஆ சரி சரி.
அதனாலதான் கோரை இல்லை போல அண்ணா.
ம்
நிறைவேற்ற அதிகார முறைமையை ஒழிப்போம் மக்களிடம் சஜித் உறுதி என்று சொல்லி ஒரு செய்தி. ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றால் சஜித் ஒருவரிடம் கூட தாக்கு பிடிக்க மாட்டார் என்று சொல்லி சரத் பொன்சேகா.
அது உண்மைதான். ஆ ஆ
எனக்கு சஜித் ஐயாவை பார்க்க பார்க்க மைத்ரி ஐயாவினுடைய ஒரு காப்பி கட் மாதிரியே தெரியுது.
சரி, அப்படி சொல்லாதீங்க.
இல்ல சும்மா லுக்கில் சொல்றேன் ஐயா.
ஆ ஆ ஆ ஆ
நானும் ஒரு குடிமகன் தானே, எனக்கும் கதைக்கிற உரிமைகள் இருக்குதானே.
அதுதான் சாதாரணமாக மக்கள் பேசுறதை தானே நாங்கள் இங்கே வெளிப்படுத்துறோம் உங்களுக்கு என்ன?
ஆஃப்கோர்ஸ் இது தங்கமணியினுடைய தனிப்பட்ட கருத்து கிடையாது, மக்கள் குரலாகவே நான், மக்களுக்காகவே நான்.
ம் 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 ஓகே.
ஓகே, கனடாவில் தமிழ் இனப்படுகொலை நினைவு தூபி நிகழ்வை சீர்குலைத்த குழு இலங்கை கொடியை ஏந்தியவாறு வந்தது. அப்ப யாரோ டீம் ஒன்று போயிருக்குதுங்க, இலங்கை கொடியோட போயிருக்கண்டா பாது கொடுங்க.
ம் ம் ஆ ஹா ஹா ம் ம்
ஓகே, இந்த வேட்பாளர்கள் போட்டியிடுவது ஏன் கண்காணிப்பு அமைப்புகள் விளக்குகின்றன என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ஐரோப்பிய கண்காணிப்பாளர்கள் வந்திருக்காங்க. எனவே அவங்கள கேள்வி கேட்டிருக்காங்க என்ன மாதிரி?
ஓ, அது சின்ன நியூஸா போட்டிருக்கிறதால அடுத்த பக்கம் திருப்போணும்.
ஆஹா சரி.
ரணிலுக்கே சிலிண்டர் தேர்தல்கள் ஆணைக்குழு தீர்மானம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ஆஹா ஹா ஓகே.
உண்மையிலே அவருக்கு தான் சிலிண்டர், அவருக்கு சிலிண்டர் தான் சின்னம்.
ஆமா.
ஓகே, கட்சி தாவல்கள் நிறைந்த வாரம் ரணில் பக்கமே பாய்ச்சல் கூடும் என்று சொல்லி இன்னும் ஒரு செய்தி.
ம்
சலூன் கதவு போல் எங்களுடைய கட்சியின் கதவு, போனவர்கள் எப்போதும் திரும்பி வரலாம் Namal Rajapaksa அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ம் ஓ, இனி ஆமா, போனவர்கள் திரும்பி வரத்தான் வேணும்.
எப்படி ஒரு ஓமானம், வரத்தான் வேணும், வராம அங்க போறது.
ம் அதானே.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் 43,000 ஏக்கர் காணி அபகரிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி. ஹரேன் மனுஷவின் நியமனத்திற்கு கடும் எதிர்ப்பு என்று சொல்லி இன்னும் ஒரு செய்தி.
ம்
இந்த செய்திகள் தினக்குரல் பத்திரிகை செய்திகளாக இருக்கிறது.
சரி.
தமிழன் பத்திரிகை எம்பிக்கள் பாய்ச்சல், கட்சி தாவல்களுக்கான ரகசிய பேச்சுக்கள் உச்சக்கட்டத்தில் இந்த வாரம் எம்பிக்கள் பலர் பல்தி அடிக்கும் சாத்திய கூறு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம் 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 ம்
ஹரேன் மனுஷவுக்கு ஆலோசகர் பதவிகள் என்று சொல்லி ஒரு செய்தி. எங்களுடைய கட்சி கதவுகள் திறந்துள்ளன நாமல் சொல்லியிருக்கிறார்.
ம்
தேர்தல் விதிமீறல் வெகுவாக உயர்வு என்று சொல்லி ஒரு செய்தி. 65 விதிமீறல்கள் வந்து நேற்றைய தினத்துல மட்டும் பதிவாகி இருக்கின்றன.
ஒவ்வொரு நாளும் 50 100 என்று சொல்லி சகஜமாக உருவாகி கொண்டே இருக்கிறது புதிய அந்த பிரச்சனைகள்.
நாங்க யாரும் சொல்றதையோ சட்டத்தையோ மதிக்கிற ஆட்கள் கிடையாது.
ஆ, அதுதானே என்ன.
We are Sri Lankans.
Okay.
Okay, எவ்வளவு கேவலமா கதைக்க வேண்டியிருக்கு. என்ன, மக்களின் மீது வரிக்கு மேல் வரி சுமத்தும் அரசாங்கம், எதிர்க்கட்சி தலைவர் Sajith Premadasa.
ம் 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 ம்
எல்லாரும் அந்த அரசாங்கத்தில ஒரு காலத்துல குப்பை ஓடினவே. ஏன்னா இப்ப மட்டும் அரசாங்கத்துல தலையில தனியா கொட்டியாச்சு.
ம் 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 அதுதானே.
ஓகே, சரியில்லை என்ன பழக்கங்கள்.
சரி.
தினகரன் பத்திரிகை, அரசாங்கத்தின் திட்டங்களை இடைநடுவில் கைவிட முடியாது, கைவிட்டால் நாட்டின் பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சியடையும், ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் தமது எதிர்காலம் குறித்து சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும் என்கிறார் ஜனாதிபதி.
ஆ. ம் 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 சரி.
உண்மையான கதை. அரசியல்வாதிகளுக்கு மதுபான விற்பனை அனுமதி பத்திரமா கலால் திணைக்கள ஆணையாளர் குணஸ்ரீ மறுப்பு.
ம்
வீழ்ச்சியடைந்திருந்த நாட்டை பொறுப்பேற்க மறுத்த சஜித் அன்று தட்டி கழித்ததாக சாகல குற்றச்சாட்டு.
ம்
ஓ, எல்லாருக்கும் தெரியும் தானே. வாங்கோ, பதவியை எடுத்துக்கொள்ளுங்கோ, நாட்டை கட்டி காப்பாத்து கொண்டு சொல்லி கூப்பிட்டது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்.
ஓ. ம் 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 ஆமா, யாருமே எடுத்துக்கொள்ளல தானே.
மாட்டேன்னு சொன்னதும் உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்.
ம்
அதனால இப்ப கதை கேளாது. உலகை அச்சுறுத்தும் வைரஸ் குரங்கம்மை தீவிர பரவல், விமான நிலையத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரமாம் அண்ணே.
ம்
ஓகே, அங்கால நீங்க தானே இந்த வெளிநாட்டுக்காரரோட தொடர்புகள் கூட, அதனால வந்து உங்களோட கொஞ்சம் தள்ளி இருக்கணும்.
ம் சரி, அதாவது ஃபாரின் ரிலேஷன்ஷிப்.
அதைத்தான் சொல்ல வரேன். சொந்த பந்தங்கள் கூட உங்களுக்கு, எங்களுக்கு இருக்கிறதுகளும் இந்த எங்கேயாவது மத்திய கிழக்குகள்லாம் இருக்குதுகள்.
சரி சரி.
சரியா?
ஆ.
நிறைவேற்று அதிகார முறை முற்றாக ஒழிக்கப்படும் ஜனாதிபதி வேட்பாளர் Sajith Premadasa சூளுரை.
ம்
சுப்பிரமணியன் சுவாமி நாமலுக்கு வரவேற்பு, Mahinda ராஜபக்சவுக்கும் புகழாரம்.
ம் ம்
ஏனண்டா அப்ப கட்டி காத்த நட்பு அப்படி.
சுப்பிரமணிய சுவாமி எப்பவுமே அவங்களுக்கு சப்போர்ட், அவங்களுடைய குடும்பத்துக்கு அடிக்கடி நிகழ்வுகள் எல்லாம் பங்கு பெற்று வருவார் அவர்.
அது குடும்ப தொடர்பு.
ஆமா, வரவேற்கக்கூடியது அப்படின்னு சொல்லி அவர் வாழ்த்துக்களை சொல்லியிருக்கார்.
சரி, இது சாதாரணமா அரசியல்ல நிக்கிறார், தேர்தலில் நிக்கிறார், ஜனாதிபதி தேர்தலில் நிக்கிறார் வாழ்த்துறதுல தப்பில்லை தானே?
மனோ கணேசன் அன்னைக்கு சொல்லியிருந்தார். Namal Rajapaksa வை பார்த்து பேசியிருந்தார் எலெக்ஷன் கமிஷன்ல வச்சு அன்னைக்கு. அப்ப தான் சொன்னாம், தனக்கும் உங்களுக்கும் நிறைய வேற்றுமைகள் இருக்கிறது, ஆனா உங்களை நான் பாராட்டுகிறேன்.
ஓகே. ஓ ஓ, வளர்ச்சி எப்படி?
ஏன் என்று சொன்னால், இல்ல வளர்ச்சியும் அப்படித்தான், யாருமே கட்சியில தலைமைக்கு வராத நேரத்துல நீங்க வந்தீங்களே, கிரேட் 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 என்று சொல்லி அவர் சொன்னதா சொல்லியிருக்கார்.
அப்ப பொறுப்பா எடுத்திருக்கிறீங்க, குட் பாய். இல்ல, அது உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம் தானே.
ம்
பழம் பெறும் முதுமைகள் எல்லாம் இருக்கும்போது ஒரு இளமாளா அவர் போட்டு வந்த பிளான் அப்படி அவர் இப்ப திட்டத்தை கையில் எடுத்திருக்கான்றது ஒரு பக்கம், ஆனா அந்த பொறுப்பை துணிஞ்சு கையில வாங்கி கொள்றது பெரிய விஷயம் தான்.
ஆ ம் சரி, வாழ்த்துக்கள். இப்படி நிறைய விஷயங்கள்.
ரைட், இப்ப கடைசியா தங்கமணியையும் வாழ்த்த வச்சுட்டீங்க பாத்தீங்களா?
எம் ரஞ்சித் உங்களுக்கு அடிக்கடி வாழ்த்து சொல்லுவார். இன்னைக்கு தான் அவருடைய, ஆமா, அவர் Thangamani சூப்பரா இருந்துச்சு, பேப்பர் நியூஸ் எல்லாம் குட் அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
மட்டக்களப்பு தானே? Okay, love you Ranjith. Okay, நன்றி, வணக்கம்.
Okay, ரொம்ப நன்றி. அப்ப
Thangamani நானே சரி தருவேனே, எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசர.